இசையும் தமிழும் சேனல் வழியாக அனைவருக்கும் வணக்கம். இந்த இசையும் தமிழும் சேனல் எதுக்காக வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த விடுமுறையில மாணவர்கள் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு சிந்திக்க மாதிரியான செய்திகளை வந்து சொல்லலாம் அப்படின்றதுக்காக இது உருவானது. நம்முடைய தமிழ் மொழி வந்து மிகவும் சிறந்த மொழி. நம்ம தமிழ் மொழியினுடைய சிறப்பினை இசை அப்படின்னு சொன்னாலே இனிய ஓசை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நம்ம இசை அப்படின்ற சொல்லுக்கு வேற நிறைய பொருள் இருக்கு. புகழ் என்ற ஒரு பொருள் இருக்கு. அப்ப புகழ் அப்படின்னு சொன்னா தமிழினுடைய புகழ், தமிழினுடைய சிறப்பு, அதை பற்றி நம்ம அறிந்து கொள்ளும் வகையில இதுல சில விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். தமிழ் மொழியானது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளுடு முன் தோன்றிய மூத்த கொடி தமிழ் கொடி அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்புடைய மொழியை பேசுகின்ற இனம் நம் தமிழினம். அத்தகைய அந்த தமிழ் இனத்தினுடைய சிறப்புகளை நாம் அறிந்து கொள்ளணும்னு சொன்னா இலக்கியங்கள், நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் சொன்னா சங்க இலக்கியங்கள், பத்து பாட்டு எட்டு தொகை அப்படின்ற இலக்கியங்கள் எல்லாம் வந்து நம்முடைய மக்களுடைய பண்பாடு, அவர்களுடைய இயல்புகள் எல்லாவற்றையும் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு கண்ணாடியை போல விளங்குது. இலக்கியங்கள் சொன்னாலே காலத்தின் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. இப்ப கொரோனா வைரஸ் பரவி வரக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் அந்த அதை பற்றிய பேச்சு தான். அப்ப நாம ஏதாவது ஒண்ணு ஒரு சின்ன கவிதை எழுதணும்னாலும் நமக்கு அதை பத்தி தான் நமக்கு தோன்றும். அப்ப வந்து அந்த காலகட்டத்துல நடந்த நிகழ்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த செயல்கள் தான் வந்து இலக்கியங்கள். அப்ப நம்ம வந்து இலக்கியங்கள் அப்படின்னு சொன்னா ரொம்ப பெரிய விஷயம் மாதிரி இல்ல. நம்ம ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு துணுக்கு சொன்னா கூட, ஒரு ஜோக் சொன்னா கூட, ஒரு விழிப்புணர்வுக்காக ஒண்ணு சொன்னா கூட நம்ம வந்து அது ஒரு இலக்கியமா மாறும். ஒரு திரைப்படம் கூட ஒரு இலக்கியம் தான். அப்ப அந்த இலக்கியங்கள் உருவாகணும்னு சொன்னா இலக்கணங்கள் அறிந்திருக்க வேண்டும். அப்ப இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ் மொழியில ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்கிறது. அந்த ஐந்து வகை இலக்கணங்களையும் வந்து மன மாணவர்களுடைய மனசுல பதிகிற மாதிரி ஒரு சின்ன பாடல். தமிழ் இலக்கணம் ஐந்து தான பாருங்க, செந்தமிழ் இலக்கணம் ஐந்து தான பாருங்க, அத ஒண்ணு ஒன்னா சொல்ல போறேன் கேளுங்க, அத ஒண்ணு ஒன்னா சொல்ல போறேன் கேளுங்க. எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் பொருள் இலக்கணம் யாப்பிலக்கணம், எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் பொருள் இலக்கணம் யாப்பிலக்கணம், அணி இலக்கணத்தோடு ஐந்து தானுங்க, செந்தமிழ் இலக்கணம் ஐந்து தான பாருங்க, செம்மொழி தமிழ் இலக்கணம் ஐந்து தான பாருங்க, உயர்தனி செம்மொழி தமிழ் இலக்கணம் ஐந்து தான பாருங்க. இது மாதிரி நம்ம பாடல் வழியா சொல்லும் பொழுது இந்த ஐந்து வகையான இலக்கணமும் மனசுல பதிஞ்சிரும். மாணவர்கள் வந்து இந்த மாதிரி எளிய பாடல்கள் மூலமா நீங்க வந்து பாடங்களை படிக்கும்போது எளிமையாக மனசில் பதியும். நன்றி.